ஒரு காலத்தில் வானம் மிக அழகான, அமைதியான இடமாக இருந்தது. அது தினமும் பல மாற்றங்களை அனுபவித்தாலும் அதன் உள்ளத்தில் எப்போதும் ஒரு ஆசை இருந்தது. எப்போதாவது நான் வண்ணமயமாக மாறினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என நினைத்தது. அந்த வானத்தின் நண்பர்கள் சூரியன், நிலா, நட்சத்திரங்கள், மேகங்கள் எல்லோரும் அதை மகிழ்ச்சியாக வைத்திருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் அவர்கள் இடையே ஒரு சிறிய புரிதல் தவறு வானத்தை சோகமாக்கியது. ஒரு பிரகாசமான காலை சூரியன் பெருமையாக எழுந்தான். அவன் தன் ஒளியால் வானத்தை பொன்னிறமாக்கினான். வானம் மகிழ்ந்தது. ஆனால் மேகம் மெதுவாக வந்து சூரியனின் ஒளியை மறைத்தது. என் ஒளியை ஏன் மறைக்கிறாய் என்று சூரியன் கோபமாய் கேட்டான். மேகம் சொன்னது, நான் உன்னை மறைக்கவில்லை, சற்று ஓய்வு கொடுக்க நினைத்தேன். ஆனால் சூரியன் கேட்கவில்லை. அவன் தன் கதிர்களை வலிமையாக பிரகாசம் செய்தான். மேகம் துக்கத்தில் வானத்தின் எல்லைக்கு சென்று மறைந்தது. அந்த நாள் வானம் வெறுமையாக இருந்தது. சூரியன் ஒளிர்ந்திருந்தாலும் எங்கோ ஒரு வெறுமை இருந்தது. மேகம் இல்லையென்றால் மழை இல்லை, மழை இல்லையென்றால் பூமி சந்தோஷமாக இருக்காது என வானம் நினைத்தது. அந்த இரவு நிலா எழுந்தாள். அவள் வானத்தின் சோகத்தை உணர்ந்தாள். என்ன நடந்தது என்று கேட்டாள். வானம் மெதுவாக கூறியது, சூரியனும் மேகமும் பேசவில்லை. நிலா சிந்தித்து ஒரு தீர்வு நினைத்தாள். அடுத்த நாள் சூரியன் எழுவதற்கு முன் நிலா இன்னும் வானத்தில் தங்கினாள். அவள் சூரியனை நோக்கி சொன்னாள், நீயும் மேகமும் ஒருவரை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டீர்கள். அவன் உன் ஒளியை மறைக்கவில்லை, மழையாக பூமிக்கு உயிர் கொடுக்கிறான். சூரியன் சில நொடிகள் அமைதியான பின்பு பேசியது. அவன் இல்லையென்றால் பூமி உயிரற்று போகும். நான் அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவன் மென்மையான ஒளியுடன் வானத்தின் எல்லை நோக்கி சென்றான். அங்கே மேகம் சோகமாக மிதந்து கொண்டிருந்தது. சூரியன் மெதுவாக கூறினான், நண்பனே, நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடு. இதை கேட்டவுடன் மேகம் மகிழ்ந்தது. அதன் துளிகள் மழையாக பொழிந்தன. அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. மழைத்துளிகளில் சூரியனின் ஒளி பிரதிபலித்தது. அந்த ஒளி வானத்தின் இதயத்தில் 7 வண்ணங்களாக பரவியது. வானம் ஆச்சரியத்தில் திளைத்தது. இது என்ன அழகான வண்ணம் என்று கேட்டது. சூரியன் மகிழ்ச்சியுடன் சொன்னான், இது நம் நட்பின் அடையாளம், வானவில். நிலா அதை வானத்தின் மறுபக்கத்தில் இருந்து பார்த்து புன்னகைத்தாள். நட்சத்திரங்கள் தங்கள் சிறிய ஒளியால் வானவிலைச் சுற்றி மின்னின. மேகம் பெருமையுடன் மிதந்தது. வானம் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. அதற்கு பிறகு ஒவ்வொரு மழைக்குப் பின் வானம் தன் நண்பர்களின் நினைவாக வானவிலை அணிந்து கொண்டது.